எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஒரு சீரீஸோட அறிமுக வீடியோ. சீரீஸ் எதை பத்தி அப்படின்னா, நாம நம்ம வாழ்க்கையில நிறைய விளையாட்டுகளை விளையாடி இருப்போம். ஒவ்வொரு விளையாட்டுக்கும் அந்த குறிப்பிட்ட விளையாட்டுக்குன்னு விதிமுறைகள் இருக்கும். அந்த விளையாட்டை நல்லா விளையாட அந்த விதிமுறைகளை பத்தி நமக்கு முழுசா தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முழுவதும் நம்ம பணத்தை வச்சு விளையாடுற விளையாட்டுக்கு, அதாவது மணி கேமுக்குன்னு முப்பது அடிப்படை விதிகள் இருக்கு. இந்த விதிகளை பத்தி பேசினது Thepsychologyofmoney, பணம் சார் உளவியல் புத்தகத்தோட நூலாசிரியர் MorganHousel. இந்த சீரீஸ்ல நம்ம அந்த முப்பது விதிகளை ஒன்னொன்னா பார்க்க போறோம். இந்த சீரீஸ் வீடியோஸ் எல்லாமே அவர் சொன்ன அந்த விதிகளோட சம்மரியா ஷார்ட் வீடியோஸா இருக்கும். இந்த முப்பது விதிகளும் நாம நம்ம லைஃப்ல பணத்தை ஹேண்டில் பண்றதுல ஏதாவது ஒரு விதத்துல உதவும்னு நம்புறேன். நன்றி.